சினிமாவை நம்பி வாழ்க்கையை தொலைக்கும் இளைஞர்களின் வாழ்வை எடுத்து கூறும் வகையில் என் இனிய தமிழ் மக்களே எனும் குறும்படத்தின் வெளியேற்று விழா நிகழ்ச்சி கோவையில் நடைபெற்றது கோவை மாவட்டம் பொள்ளாச்சியைச் சேர்ந்தவர் தருண் கார்த்திக் இவர் கோவை கிளஸ்டர் கல்லூரியில் பயின்று தனது பதினாறு வயதில் நந்தன் எனும் குறும்படத்தை எடுத்து சாதனை படைத்தார் இவரது குறும்படம் அனைத்து தரப்பினரும் ரசிக்கும் வகையில் அமைந்தது இந்த நிலையில் தற்போது என் இனிய தமிழ் மக்களே என்னும் தலைப்பில் இரண்டாவது குறும்படத்தை தயாரித்துள்ளார் இதில் வெளியேற்று விழா நிகழ்ச்சி கோவை பூ மார்க்கெட் பகுதியில் உள்ள மைபிக்ஸ் என்னும் குறும்பட திரையரங்கில் வெளியிடப்பட்டது அப்பொழுது இத்திரைப்படம் குறித்து படத்தின் தயாரிப்பாளரும் இயக்குநருமான தருண் கார்த்திக் கூறுகையில் ஜீரோ பட்ஜெட் பிலிம் சார்பாக தனது தயாரிப்பில் உருவான குறும்படம் என் இனிய தமிழ் மக்களை இக்குறும்படத்தில் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது இந்த திரைப்படத்தில் பிரபல திரைப்பட நடிகரும் இயக்குநருமான சந்தான பாரதி முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளதாகவும் மேலும் இயக்குநர் இமயம் என்றழைக்கப்படும் பாரதிராஜா பின்னணி குரல் அளித்துள்ளதாகவும் கூறினார் சினிமாவை நம்பி வாழ்க்கையை இழக்கும் இளைஞர்களுக்கு நல்ல கருத்தை தெரிவிக்கும் வகையில் இத்திரைப்படத்தை இயக்கியுள்ளதாகவும் இது இன்றைய இளைஞர்களின் வாழ்க்கையை திருப்பி போடும் கதைக்களமாக அமைந்துள்ளது எனவும் தெரிவித்தார் நான்கு நாட்களில் சென்னை கோவை பொள்ளாச்சி ஆகிய பகுதிகளில் இத்திரைப்படத்தின் காட்சிகளை பதிவு செய்துள்ளதாக தெரிவித்தார் மேலும் நல்ல ஓடிடி தளங்களில் இருந்து இத்திரைப்படம் குறித்து கேட்டால் அவர்களுக்கு விற்பனை செய்யவுள்ளதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது என் பேர் தருண் கார்த்திக் நான் உங்கள் ப்ளஸர்ஸ் மினர் காலேஜில் டிஎஃப்டி முடிச்சிருக்கேன் இதுக்கு முன்னாடி நான் வந்து அரை மணி நேரத்துக்கு நந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறும்ப நான் பண்ணியிருந்தேன் இது ரெண்டாவது வந்து ஜீரோ பட்ஜெட் ஃபிலிங்ஸில் ப்ரொடக்ஷன் வந்து அம்மா தான் பண்ணாங்க ரெண்டாவது படம் வந்து என் இனிய தமிழ் மக்களேன்னு பண்ணியிருக்கேன் இதில் வந்து சந்தான பாரி சார் வந்து நடிச்சிருக்காங்க அப்புறம் பாரதி ராஜா சார் வந்து குரல் கொடுத்துருக்காங்க இந்த படம் வந்து செலவு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக போயிடுச்சு செலவு இது ஆக்சுவலாக பிளான் பண்ணதே வந்து விற்கிறக்கா ஆகால ஓடிடியில் தான் பேசியிருந்தது விக்கிரக்காக தான் பிளான் பண்ணியிருந்தது இப்போ கடைசியில் வந்து அவங்க வாங்காமல் இப்போ வேற ஒருத்தவங்க வாங்குறாங்க இதில் வந்து பாரதி ராஜா சார் வந்து அவரோட குரல் கொடுத்துருக்காங்க டைலாக் வந்து நாங்கள் தான் கொடுத்தது இது ஷூட் வந்து ஃபோர் டேஸ் போனோம் ஃபோர் டேஸ் வந்து ஒன் டே வந்து சென்னை சென்னையில் ஒரு நாள் ஷூட்டு அப்புறம் பேலன்ஸ் வந்து ரெண்டு நாள் ஆல் இயரில் ஒரு நாள் பொள்ளாச்சி இங்கே தான் ஷூட் நடந்தது டியூரேஷன் வந்து தேர்ட்டி த்ரீ மினிட்ஸ் வருது சந்தான சார் நடிச்சிருக்காங்க அவரோட ரோல் பார்த்தீங்கன்னா அவர் டேரக்டராகவே தான் நடிச்சிருக்காங்க இந்த படத்தோட அவுட்லைன் வந்து சினிமாக்கு வந்து அவசரப்பட்டு இந்த இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அதாவது அரியர்ஸ்லாம் வச்சுட்டு கிளியர் பண்ணாமல் காலேஜுக்குலாம் போகாமல் இருக்கிறவங்க வந்து சினிமாவுக்கு தான் இப்போது எல்லோரும் வராங்க அவங்க வந்து அவசரப்பட்டு வராங்க இப்போ அதுதான்